என்ன பண்ணுற?
சாம்பார் வைக்கிற பருப்பு கழுவுறேன்.
என்ன வைக்கிறக்கு?
சாம்பார் வைக்கிறதுக்கு பருப்பு கழுவுறேன்.
ஏய், அந்த தண்ணி எதுக்கு கீழே ஊத்துற?
ஏன்?
அரிசி கழுவுற தண்ணி மூஞ்சி கழுவுனா மூஞ்சி பாலிஷ் ஆகுமா இல்லையா?
ஆமா.
பருப்பு கழுவுற தண்ணியை மூஞ்சி கழுவுனா பருவே வராது.
பைத்தியமே.
ஏ என்ன, அரிசி கழுவுன தண்ணி கழுவுனா பாலிஷ் ஆகும்போது பருப்பு கழுவுன தண்ணி கழுவுனா நல்லா இருக்காதா என்ன?
யார் சொன்னா பருப்பு கழுவுன தண்ணியில கழுவுனா பரு வராதுன்னு?
நான் தான்.
மென்டலு.
ஏய், யூஸ் பண்ணுறீ, நல்லா இருக்கும்.
சரி, நான் யூஸ் பண்றேன்.
அரிசி கழுவுன தண்ணி, பருப்பு கழுவுன தண்ணி, பாத்திரம் கழுவுன தண்ணி,
பாத்திரம் கழுவுற தண்ணியில எல்லாம்
கறிமீன் கழுவுன தண்ணி, இதில் எல்லாம் ஊற்றி குளிச்சுன்னு வச்சுக்க, உடம்பு நாரவே நாராது, அவ்வளோ சுத்தமாக இருக்கும்.
ஒழுங்கு மரியாதையா தூக்கிட்டு போயிருங்க.
பின்னென்ன, கழுவுக. அந்த அந்த தண்ணியில் வேஸ்ட் பண்ணாத. முள்ளங்கி கழுவுற தண்ணியெலாம் நல்லா கழுவி அந்த தண்ணி ஒரு டப்பில் பிடிச்சி வச்சு குலுக்கி வச்சுக்க, சரியா?
வாங்க அந்த சைடு, டென்ஷன் பண்ணிட்டு.
வேஸ்ட் பண்ணாத எதையும், கழுவுற தண்ணியெல்லாம்.
ஏ.